அரிதாக வரும் புதாஷ்டமி தினம் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு பிறகு வரும் எட்டாவது திதி அஷ்டமி. இந்த அஷ்டமி புதன்கிழமையில் வந்தால் அதுவே புதாஷ்டமி எனப்படும். ஜூன் பதினெட்டு புதன்கிழமை. இந்த சிறப்பு மிக்க புதாஷ்டமி தினம் அளப்பரிய நன்மைகளை அள்ளித்தரும் இந்த நாள் வழிபாட்டிற்கு உகந்த விரத தினமாக கருதப்படுகிறது. பொதுவாக அஷ்டமி திதிகள் காளி, துர்க்கை, பைரவர் போன்ற தெய்வங்களுக்கு உகந்தவை. குறிப்பாக பைரவர் வழிபாடு மிகவும் சிறப்பானது. புதாஷ்டமி விரதம் இருந்தால் தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும், நல்ல நிகழ்வுகள் நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. அஷ்டமாதர்களை வழிபடுவதற்கும் இந்த புதாஷ்டமி சிறந்த தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் இயன்றவரை பானகம், வெல்லம் போன்றவற்றை உண்டு உபவாசம் செய்யலாம். மாவிலையில் கற்கண்டு கலந்த அன்னத்தை நிவேதித்து அஷ்டமாதர்களான பிராமி உள்ளிட்டோரை வழிபட வேண்டும். இந்த அன்னத்தை தானம் செய்வதால் அறிவாற்றல் பெருகும், மூளை பலம் உண்டாகும், முன்னோர்களின் ஆசிகள் கிட்டும். எழுது பொருட்களை தானம் செய்வது வித்யா கடாட்சத்தை வழங்கும். அசோக மரத்தை புனிதமாக கருதும் புதாஷ்டமி நாளில் ஆலயங்களில் உள்ள அசோக மரத்தை தரிசிப்பது விசேஷமானது. சகல புண்ணிய பலன்களையும் அள்ளித்தரும் இந்த நாளில் சிவாலய வழிபாடு மேற்கொண்டு அளப்பரிய நல நல்ல நல்ல பலன்களை பெறலாம். குறிப்பாக பெண்கள் ஸ்ரீ கால பைரவரை வணங்கி ஐந்து வகை எண்ணெய்களை நல்லெண்ணெய், இலுப்பை, விளக்கெண்ணெய், பசுனை, தேங்காய் எண்ணெய் தனித்தனி அகலில் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. இது தீர்க்க முடியாத தொல்லைகளை நீக்கும். சிவனின் ருத்ர அம்சமான பைரவரை வடகிழக்கு நோக்கி வழிபட்டால் உடனடியாக அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். பயம் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். அஷ்ட சித்திகளையும் தரும் பைரவரை புதாஷ்டமி நாளில் வழிபடுவது இரட்டிப்பு பலனை தரும்.